வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் திருகோணமலை மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. திருகோணமலை மாவட்டத்தின் முழுமையான முடிவுகள்: தேசிய மக்கள் சக்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகள், இரண்டு ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகள், ஒரு ஆசனம். இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி நானூற்றி நூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகள், ஒரு ஆசனம். மாத்தளை மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு வாக்குகளும் நாலு ஆசனங்களும், ஐக்கிய மக்கள் சக்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி இருநூறு வாக்குகளும் ஒரு ஆசனமும், புதிய ஜனநாயக முன்னணி பதிமூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று கொண்டுள்ளன. நுவரேலியா மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகளும் ஐந்து ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளும் இரண்டு ஆசனமும், ஐக்கிய தேசிய கட்சி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி இரண்டு வாக்குகளும் ஒரு ஆசனமும் பெற்றுக்கொண்டுள்ளது. பதுளை மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நூற்றி எண்பது வாக்குகளும் ஆறு ஆசனங்களும், ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகளும் இரண்டு ஆசனமும், புதிய ஜனநாயக முன்னணி பதினோராயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளும் ஒரு ஆசனமும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பதினோராயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளும் பெற்றுக் கொண்டுள்ளது. திருகோணமலை மாவட்டம் மூதூர் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி எட்டாயிரத்தி நானூற்றி பதினைந்து வாக்குகளும், தேசிய மக்கள் சக்தி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஐநூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளும், ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஒன்பதனாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூவாயிரத்தி முன்னூற்றி பத்து வாக்குகளும், புதிய ஜனநாயக முன்னணி ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளும் பெற்றுக் கொண்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டம் காங்கேசன்துறை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி முப்பத்தி ஆறு வாக்குகளும், தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகளும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி நூற்றி பதினோரு வாக்குகளும், ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குகளும், புதிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி பதினாறு வாக்குகளும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டு வாக்குகளும், சுயேட்சை குழு பதினேழு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு வாக்குகளும் பெற்றுக்கொண்டுள்ளது. கொழும்பு மாவட்டம் மத்திய கொழும்பு தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி ஒன்பதனாயிரத்தி நூற்றி அறுபது வாக்குகளும், புதிய ஜனநாயக முன்னணி மூவாயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு வாக்குகளும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று வாக்குகளும், ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகளும், சர்வஜன அதிகாரம் நானூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளும் பெற்றுக்கொண்டுள்ளது. புத்தளம் மாவட்டம் சிலாபம் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று வாக்குகளும், ஐக்கிய மக்கள் சக்தி பதினோராயிரத்தி அறுநூற்றி நாலு வாக்குகளும், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது வாக்குகளும், சர்வஜன அதிகாரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வாக்குகளும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளும், ஐக்கிய ஜனநாயக குரல் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளும் பெற்றுக்கொண்டுள்ளது. வன்னி மாவட்ட வவுனியா தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகளும், தேசிய மக்கள் சக்தி பத்தொன்பதனாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகளும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகளும், ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகளும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று வாக்குகளும் பெற்றுக்கொண்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டம் வட்டுக்கோட்டை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐந்து வாக்குகளும், தேசிய மக்கள் சக்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வாக்குகளும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகளும், ஐக்கிய மக்கள் சக்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளும், சுயேட்சை குழு பதினேழு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளும் பெற்றுக்கொண்டுள்ளது. இரத்னபுரி மாவட்டம் கொலன்ன தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அறுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளும், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகளும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாலாயிரத்தி இருநூற்றி இருபது வாக்குகளும், ஐக்கிய மக்கள் சக்தி இருபதனாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு வாக்குகளும், சர்வஜன அதிகாரம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகளும் பெற்றுக்கொண்டுள்ளது. கம்பகா மாவட்டம் மீரிகம தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது வாக்குகளும், ஐக்கிய மக்கள் சக்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகளும், புதிய ஜனநாயக முன்னணி மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபது வாக்குகளும், சர்வஜன அதிகாரம் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளும் பெற்றுக்கொண்டுள்ளது.
கம்பகா மாவட்டத்தில் கம்பகா தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும், ஐக்கிய மக்கள் சக்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகளும், புதிய ஜனநாயக முன்னணி மூவாயிரத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகளும், சர்வஜன அதிகாரம் இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது வாக்குகளும் பெற்றுக் கொண்டுள்ளது.